வணக்கம், பிரம்மசக்தி ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, இந்த 2025ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு வருட காலங்களில் ராசி பிரகாரம் என்ன பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றிய ஒரு சிறு விளக்கத்தை இதில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போது கடக ராசி அன்பர்களுக்கு இப்போ நடப்பில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். முழுமையாக ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும் அஷ்டமத்து சனி நடப்பில் இருக்குது அப்படிங்கிறது. இப்போ இந்த ராசியில் அஷ்டமத்து சனி நடக்கிற காலகட்டங்களில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்திருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. இப்போ இருக்கிற காலகட்டங்கள் இந்த சனி பயிற்சிக்கு அப்புறம் ஒரு சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்துட்ருப்பீங்க. இருந்தாலும் நீங்கள் எல்லா விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இப்போ ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாலும் சரி, குடும்பம், தொழில், இதில் எல்லா வகையிலுமே எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில கருத்துக்களை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இப்போது நம்ம வேலைன்னு எடுத்துக்கிட்டோன்னா உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ இருக்கிற காலகட்டங்கள் ராசி பிரகாரம் கிரக அமைப்பு பிரகாரம் ஒரு சில சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒரு தொழிலை எடுக்கும்போது சரி, வேலையில் எடுக்கும்போதும் சரி, வேலையில் பார்ப்பதில் ஒரு சில சிக்கல்கள் இருந்தாலும் அதை நீங்கள் பிரச்சனை இல்லாமல் தவிர்த்து வந்துட முடியும். இப்போ குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா உங்களுடைய குடும்பம் பொதுவாக தனக்காரகன், குடும்பக்காரகன், ரெண்டாம் இடத்துக்கு காரகம் வைக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் குரு பகவானை சொல்வோம். அவர் வந்து ராசிக்கு 12ஆம் இடத்துல பயிற்சி ஆனதுக்கப்புறம் சொல்கிறேன், 12ஆம் இடத்துக்கு வரும்போது அந்த காலகட்டங்களில் நீங்கள் தன விஷயத்துலையும் சரி, குடும்ப விஷயங்கள்லையும் சரி ஒரு சில பிரச்சனைகளை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அந்த காலகட்டங்களில் நீங்கள் பிரச்சனைகளை சுமூகமாக கொண்டு போகிறதுக்கான வழியை தான் நீங்கள் பார்க்கணும். விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப பெஸ்ட்டு உங்களுடைய ராசிக்கு. அதே போல் சனி பகவான் பயிற்சிக்கு அப்புறம் சனி பகவான் அந்த சனி பயிற்சிக்கு பிறகு தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளிநாடு போகக்கூடிய சான்ஸ் உங்களுக்கு இருக்குது. அதை தேடி போகிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் அமையும். இது வந்து 100% அப்படின்னு சொல்ல முடியாது. 10 முதல் 20% தான் இந்த ராசி பலன்களை நீங்கள் எடுத்துக்க முடியும். 100% பலன்கள் வந்து உங்கள் லக்கண பிரகாரம் உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கோ அது பிரகாரம் தான் நம்ம முடிவு பண்ண முடியும். இது 10 முதல் 20% தான். இப்போ தொழில் அப்படின்னு சொல்லி சொல்ல போனாலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏற்கனவே அஷ்டம சனி நடப்பில் இருந்துகிட்ருக்கு. இனிமேல் பயிற்சிக்கு அப்புறமா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத எதிர்பார்த்துட்டே இருப்பீங்க. அப்போவும் நீங்கள் ரொம்ப கவனமாகவே தான் இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டங்களில் நீங்கள் புதுசாக தொழிலில் அதிக முதலீடு பண்ணும்போது ஒரு சில மனக்கசப்புகளையும் பொருளாதார ரீதியாக ஒரு சில தோல்விகளையும் சந்திக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. அப்போது நீங்கள் அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் முதல்ல கவனம் செலுத்தும் போது அதிக முதலீடு, தெரியாத தொழிலில் முதலீடு போட்டு ஒரு தொழிலை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்புறம் தொழில் போட்டோம் செஞ்சோம் நம்மளுக்கு நல்லா இருக்குன்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிச்சுட்டு நீங்கள் செய்யக்கூடாது. நீங்கள் அந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. சரிங்களா? இப்போது மாணவர்களுக்கான கல்வி திறன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போனோம்னா அவங்களும் கொஞ்சம் படிப்பில் கொஞ்சம் மந்தம், ஸ்லோ அப்படிங்கிற மாதிரி தன்மையில் தான் இருக்கும். அதை அவங்களுடைய தசாபுத்தி அடிப்படையில் கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ ராசி பிரகாரம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போனால் ஒரு சில சிக்கல்கள் தரக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். இன்னொன்று, வண்டி வாகனம் இந்த மாதிரி ஓட்டுற சமயத்துலையும் கவனமாக இருக்கணும். ஏன்னா எந்த வகையில் பிரச்சனைகள் வரும் அஷ்டமத்து சனி நடக்கிற காலகட்டங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய தசாபுத்தி அடிப்படையில் தான் நம்ம முழுமையாக சொல்ல முடியும். இப்போ இருக்கிற ராசி பிரகாரம் அஷ்டமத்து சனி நடக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா இவங்களுக்கு இந்த மாதிரி அதாவது திருமண வாழ்க்கை சிக்கல்கள் கூட வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, ராசிக்கு 7 கூடையவர் 8ல் போய் மறைஞ்சிடுறாரு இல்லையா? அப்போ அப்படி இருக்கிற சமயத்தில் உங்களுக்கு திருமண வாழ்க்கை கூடாதவங்களுக்கு கூடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது சனி பயிற்சிக்கு பிறகு. அதில் நீங்கள் இருந்தாலும் நீங்கள் அதில் கவனமாக தான் இருக்கணும். ஒரு கணவன் மனைவி இப்படி தேர்ந்தெடுக்கிற சமயத்தில் ரொம்ப மிக கவனமாக இருந்து நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைச்சுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்துக்கிறது நல்லது. மொத்தத்தில் இந்த வருஷம் அப்படின்னு சொல்லி பார்க்க போனால் உங்களுக்கு 50% நற்பலன்கள் தான் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கடகராசி அன்பர்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த பதிவில் நான் மீண்டும் ஒரு முறை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நான் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு சொல்லிகிட்டே தான் இருக்கேன். இன்னொன்று, தனம் அப்படிங்கிறது விஷயத்தில் பொருளாதார ரீதியாக ஒருத்தவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து ஏமாறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போது நீங்கள் வந்து ஒரு தெரியாத ஒரு நபர்கிட்ட ஒரு சப்போஸ் நீங்கள் வேலை வாங்கி தரேன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்காக நம்ம ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம வாங்கிடலாம், வேலையை காசு கொடுத்து வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிப்பாங்க சில பேர். அந்த மாதிரி தெரியாத ஒரு நபர்கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக நீங்கள் எடுத்துக்கிட்டு செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. சரிங்களா? எதுலேயும் கவனம், அதிக கவனம் தேவை அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை நான் சொல்லிக்கிறேன். ஜோதிடம் சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள் தேவைப்படும் பட்சத்தில் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் கீழ்கண்ட வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு உங்களுக்கு வேண்டிய ஆலோசனைகளை குறைந்த கட்டணத்தில் பெற்றுக்கொள்ளுங்கள். என்னோடய சேனலை லைக் பண்ண, ஷேர் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பதிவின் மூலமாக உங்களுக்கு ஜோதிடம் சம்பந்தப்பட்ட கருத்துக்களை பதிவிடுவதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் இப்போ கடகராசி பார்த்துட்டோம், அடுத்தது சிம்ம ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அடுத்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். ரொம்ப நன்றி. மீண்டும் கடகராசி அன்பர்களுக்கு என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.